இந்த ஹாலிடேல ஃபேமிலியோட உட்காந்து ஒரு நல்ல ஃபேமிலி படமாக என்ஜாய்மெண்ட் பண்ணுற மாதிரி ஒரு படத்தை தான் உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். 2005ல ரிலீஸ் ஆன ஆக்ஷன் கிங் அர்ஜுன், மீனா, சுவாதி, மதுமிதா இவங்கெல்லாம் சேர்ந்து நடிச்சிருக்கிற படம் தான் அன்பு சகோதரன். இது ஒரு ஃபேமிலி சென்டிமெண்ட் உள்ள படம் தான். ஸோ இந்த படத்தை வந்து ஃபேமிலியோட கண்டிப்பாக பார்க்கலாம். படத்தோட கதை என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, சின்ன வயசுலேருந்தே தங்கச்சியை வந்து கஷ்டப்பட்டு வளர்த்து ஆளாக்குறாரு நம்ம அர்ஜுன் அவர்கள். ஸோ தங்கச்சி வந்துட்டு லவ் பண்ணுறாங்க. லவ் பண்ண பையனுக்கு தங்கச்சி வந்து கல்யாணம் பண்ணி வச்சிடறாரு. கல்யாணம் பண்ணின்னு போன தங்கச்சி அந்த வீட்டில் எப்படி வாழ்கிறாங்க, தங்கச்சிக்கு என்ன ஆச்சு அப்படின்றதான் படத்தோட கதை. ஸோ 2005ல வந்த இந்த படம் வந்துட்டு வேற லெவலில் ஹிட் ஆச்சுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஸோ படத்தில் மொத்தமாக 3 சாங் இருக்குது. 3 சாங்குமே வேற லெவல் வந்து ஹிட் ஆச்சு. இப்போ வரைக்கும் வந்து ரிப்பீட்டட்ல வந்து கேட்குற மாதிரி சாங் 2 இருக்குது. ஸோ சிஸ்டர் சென்டிமெண்ட் உள்ள இந்த படம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா, இன்டர்வலுக்கு அப்புறமா வந்து வேற லெவல் வந்து சென்டிமெண்ட் வந்து டச் பண்ணியிருப்பாங்க. ஸோ சிஸ்டரை ரொம்ப பிடிக்கும் அப்படின்றவங்களுக்கெல்லாம் இந்த படம் வந்து கண்டிப்பாக வேற லெவல் ஒரு ட்ரீட்டை வந்து கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கலாம். ஸோ அர்ஜுன் வந்துட்டு தங்கச்சியை கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு அப்புறமா அந்த வீட்டுக்கு போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறமா அர்ஜுன் என்ன பண்ணாரு, அந்த வீட்டில் தங்கச்சி எப்படி வாழுது, அந்த தங்கச்சியை எவ்வளோலாம் கொடுமை பண்ணி கடைசியில் வந்துட்டு கொலை பண்ணிடுவாங்க. ஸோ அடிச்சே சாவடிச்சிடுவாங்க. அதுக்கப்புறமா என்ன ஆச்சு அப்படின்றது படத்தில் நிறைய வந்து இருக்கு. ஸோ நம்ம பாதி படத்துக்கு மேலே கண்டிப்பாக அழாம இந்த படத்தை வந்து பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு வந்து சென்டிமெண்ட் சீன்ஸ் வந்து கொட்டி நிறைச்சி வச்சிருப்பாங்க. ஸோ படத்தில் ஃபர்ஸ்ட் ஹாஃப் வரைக்கும் ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம். ஸோ செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாகவே வந்துட்டு பயங்கர சென்டிமெண்ட் தான். அந்த தங்கச்சிக்கு என்னெல்லாம் கொடுமை நடக்குது, அதை அண்ணங்காரன் பொறுத்துக்கிட்டு எப்படி சும்மா இருக்கான் அப்படின்ற மாதிரி டைரக்டர் வந்துட்டு கண்ணீராலே எழுதப்பட்ட ஒரு கதை தான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த படத்தை வந்து சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த படம் வந்துட்டு 2004ல வந்துட்டு தெலுங்குல புட்டு இன்டிகி ராத்தல்லி அப்படின்னு சொல்லிட்டு அந்த படத்தை வந்து தான் ரீமேக் பண்ணியிருப்பாங்க. ஸோ அது வந்து தெலுங்குல இது வேற பயங்கரமாக ஹிட் ஆச்சு. அதுலேயும் வந்து அர்ஜுன் சேம் ஆக்டர்ஸ் தான் நடிச்சிருப்பாங்க. அதுக்கப்புறமா தான் 2005ல இதை வந்து ரீமேக் பண்ணி எடுத்திருப்பாங்க தமிழில். ஸோ இந்த படத்தை பற்றி இன்னும் சொல்லணும்னா சொல்லிகிட்டே போகலாம். நீங்கள் படத்தை வந்து ஜாலியாக எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் ஃபேமிலியோடு உக்காந்து அழகாக ஜாலியாக ஒரு நல்ல படத்தை பார்த்தோம் அப்படின்ற எக்ஸ்பிரிமெண்ட் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து கிடைக்கும். ஸோ இந்த படம் வந்துட்டு அமேசான் பிரைம் வீடியோவில் ஹெச்டியில் இருக்குது. ஸோ உக்காந்து ஜாலியாக ஒரு வாட்டி இந்த படத்தை வந்து பாருங்க. பார்த்துட்டு படம் எப்படி இருக்குன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ நம்ம சேனலுக்கு வந்து நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேன்றீங்க. நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபும் தான் எனக்கு அடுத்து வீடியோ பண்ணுறதுக்கான ஒரு மோட்டிவேஷன். ஸோ தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி அடுத்து ஒரு நல்ல படத்தோட நல்ல கதை உள்ள படமாக வந்து உங்களுக்கு நான் சஜஸ்ட் பண்ணுறேன். ஸோ அதே போல தான் இந்த படத்தோட டெம்ப்ளேட் மாதிரியே நிறைய தமிழ் சினிமாவில் வந்து நிறைய படம் வந்துச்சு.
சமுத்திரம், அதுக்கப்புறமா வந்து வேலாயுதம், அந்த மாதிரி சிஸ்டர் சென்டிமெண்ட்ல நிறைய படங்கள் வந்து நம்ம பார்த்துருப்போம். ஆனால் ஃபஸ்ட்டாக தமிழில் சிஸ்டர் சென்டிமெண்ட்ல வந்த படம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இந்த படம் தான் அன்பு சகோதரன் சொல்லிட்டு. படம் வந்துட்டு செம்மையாக இருக்கும். அதோட ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ளே என்ன ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கணும் அப்படின்றதுக்கும் வந்துட்டு ஒரு நல்ல எடுத்துக்காட்டாக இந்த படமும் இருக்கும். அர்ஜுன், மீனா இவங்க ரெண்டு பேருமே வந்துட்டு தங்கச்சிக்காக வந்துட்டு எதெல்லாம் விட்டு கொடுத்து போவாங்க, எப்படியெல்லாம் வந்துட்டு ஒரு அண்டர்ஸ்டாண்டில் வாழ்ந்துட்டு இருப்பாங்க அப்படின்றது இது ஒரு நல்ல எடுத்துக்காட்டு படம். ஸோ ஃபேமிலியோட கண்டிப்பாக இதை வந்து ஒன் டைம் வாட்ச் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.